இல்ல, அங்க அங்க இருக்கு, அங்க.
வந்தே வந்தே பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
காப்போம், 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 காப்போம். காப்போம், காப்போம், தேசம் காப்போம், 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 தேசம் காப்போம், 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 தேசம் காப்போம். காப்போம், காப்போம், தேசம் காப்போம், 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 தேசம் காப்போம். பயங்கரவாதிகளை வரவேற்ற ராணுவ வீரர்களுக்கு, பயங்கரவாதிகளை வரவேற்ற ராணுவ வீரர்களுக்கு Operation Sindhur
சுதந்திரத்தை காப்போம் சொல்லுகின்றோம் எங்கள் முதல்வனுக்கும். தாய்மொழி கொடி சொல்வது ஜெய், தாயகம் காத்திட தன்னலம் நீக்கிட சொல்வது ஜெய். இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது.
சார்,
வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ,
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம் தேசம் காப்போம் தேசம் காப்போம்.
காப்போம் காப்போம். தேசம் காப்போம் தேசம் காப்போம்.
Operation Sindhur நமது இந்திய திருநாட்டின் ராணுவத்தின் பெருமையை பறைசாற்றும் இந்த Operation Sindhur வெற்றிக்கு நமது பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தேசிய கொடி ஏந்தி நமது கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் மூத்த நிர்வாகி, முன்னாள் மாநில எஸ்சி அணி பொதுச் செயலாளர், மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் கே கணேசன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இன்றைய தினம் இந்த ஆபரேஷன் சிந்தூருடைய நிகழ்ச்சியானது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்கு போற்றுதலுக்குரிய நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைமையிலே தமிழகம் முழுவதும் ஒரு யாத்திரை துவங்கப்பட்டது.
முன்னாடி வாங்கப்பா. மண்டல் வேற யார் பேசுங்க? பேசுங்களா?
அதை மையமாக வைத்து இன்றைய தினம் மரியாதைக்குரிய தலைவர் உத்தரசெல்வன் அவர்களும் மற்றும் துரை கணேஷ் அவர்களும் மற்றும் மரியாதை ஆர்கே நகர் பகுதியுடைய தலைவர் புகழேந்தி அவர்களுடைய முன்னிலையிலும் மரியாதைக்குரிய 3 முறை தமிழ்நாட்டிலே மாவட்ட தலைவராக இருந்த பெருமைக்குரிய தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் மற்றும் எல்லோருடைய நிர்வாகிகளுடைய பெயரை சொல்ல பெருமை கூறி மூத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் முன்னாள் மாவட்ட பொருளாளர் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி, இன்றைய தினம் இந்திய திருநாட்டிற்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்திய திருநாட்டை உயர்த்திய மாபெரும் மகா தலைவன், உலகம் போற்றும் உத்தம தலைவனாக இருந்த வாஜ்பாயுடைய சீடர் இன்றைக்கு அவரை மிஞ்சக்கூடிய அளவுக்கு, அதாவது அவருடைய பெயரை பறைசாற்றிக் கொள்ளக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையிலே இந்த தினம் இந்திய திருநாடானது உலகமெல்லாம் சுத்துறாரு, உலகமெல்லாம் சுத்துறாரு, என்னையா ஒரு சுத்துறாரு அப்படின்னு சொல்லி எத்தனையோ எதிர்கட்சி தலைவர்கள், ஒண்ணுக்கு வேலை இல்லாதவர்கள்லாம் கூட பாரத பிரதமர் மோடி அவர்களை பற்றி தலைவராக பேசினார்கள். இன்றைக்கெல்லாரும் அவர்கள் கை தட்டுகிறார்கள். எல்லா தலைவர்களும் பாராட்டு பெறுகின்ற அளவுக்கு நாம் பிரதமர் மோடி அவர்கள் நேற்று திகழ் என்றால் அதற்கு இந்த ராணுவ முப்படைகளும் அதனுடைய தலைவர்களும் இன்றைக்கு அமித்ஷா போன்றவர்கள் ஒத்துழைப்பு என்பதால், அதாவது Operation Sindhur, அதாவது என்னைக்குமே சாது மறந்தால் காடு கொள்ளாது என்பார்கள். மோடி அவர்கள் இப்ப கூட மோடி அவர்கள் அவர் மேல அவருக்கு ஒரு இதே இல்லை. ஏன்னா அவருக்கு எந்த ஒரு உயிர் ஜீவியும் கொல்லக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கக்கூடிய தலைவர்கள் நம் தலைவர்கள். ஏனென்றால் பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒருவர், சைவத்தையே மையமாக இருக்கக்கூடிய நாடு நம் நாடு. சைவ சித்தாந்த பெரியவர்களுடைய அப்பர் பெருமான், ஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் போன்ற நாயன்மார்கள், வள்ளலார் பட்டினத்தார் வழங்கிய ஜீவ பூமி இந்த திருவத்தூர் மண், இந்த வடசென்னை மண். அப்படியே இந்த உலகமே, இந்த தமிழ்நாடு, இந்த இந்திய பூமியே அப்படியாப்பட்ட பூமியிலே இன்றைக்கு யாருக்கும் அந்த பாகிஸ்தான் கூட அந்த தீவிரவாதிகளை மட்டும் பொறுக்கிறது ஒருத்தர் கூட பொதுமக்களை டச் பண்ணாத அளவுக்கு இந்த ராணுவம் செயல்பட்டு அதற்கு நம்முடைய இந்திய தலைவன் பிரதமர் மோடி என்ற ஒரு மாபெரும் தலைவன் எவ்வளவு ஒரு சிறப்புமிக்க ராணுவ வீரர்கள். அந்த ராணுவ வீரர்களுக்கும் உலகமே நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறது. எல்லா தலைவர்களும் பிரதமர் மோடி அவர்களை ஒரு உலக தலைவன் காலை வந்து காலை தொட்டு கும்பிடுறாப்ல. அவரை பார்த்தா எழுந்திரிச்சு நிக்கிறாங்க. சபையில உள்ள அமெரிக்க அதிபர்கள் திரும்பி பார்த்து வந்து கைப்பாங்க. ஒரு நேரத்தில் நடக்க முடியாம எங்கேயாவது பார்த்தா தினத்தந்தி பேப்பர்ல 30 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு கார்ட்டூன் போடப்படும். ஒரு பெரிய ஒரு மூட்டையை போட்டு அதை ஒரு உருண்டை மூட்டையை காமிச்சு அதுல இத்தனாயிரம் கோடி கடன் பெற்றது இந்தியாவுக்கு இப்படி கை அவன் கொடுப்பான், அவன் கை மேல இருக்கும், நம்ம கை கீழே இருக்கும். ஆனால் இன்றைக்கு கையை மேல இருக்கு, கீழே மற்ற நாடுகள் இருக்கிற அளவுக்கு திகழக்கூடிய அளவுக்கு நாம் இந்திய பிரதமர் அவர்கள் ஒரு சிறப்பு மிக்க ஆட்சி செய்து தொடர்ந்து இனி வரும் காலங்களே இந்தியாவை வழிநடத்தக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்கும் என்பதனை மாற்று கட்சிகளால் உணர்ந்து விட்டார். ஏன்னா ஒற்றுமையில அதாவது நாட்டு பற்று இல்லை. எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் இன்றைக்கு பிரதமர் மோடி பதவி இருக்கும் போது பூமி மாதாவை வணங்குகிறார். அவரை யாராவது பெண்கள் வந்து காலை விழுந்தா உடனே அவங்க போய் காலை விழுகிறார். நீங்க எல்லாம் இப்ப டிவியில பார்த்துருப்பீங்க. அதனால ஒரு தலைவன் எப்படி இருக்கணுங்கிறது அந்த தேசத்துடைய தலைவனை வைத்து தான் இந்த நாடு எப்படி இருக்கும். உதாரணம், இன்றைக்கு ராணுவ வீரர்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தது நம்முடைய மத்திய அரசு. அந்த ராணுவ வீரர்கள் அதுக்கு பதிலாக அவர்கள் தன்னுடைய உயிர், தன்னுடைய திறமையும் அத்தனை ஒரு பெண், ரெண்டு பெண்களை சேர்ந்து எப்படி பண்ணாங்கிறது இன்னைக்கு நீங்க பெண்மணிகளை போற்றக்கூடியது யாரானா பாரதிய ஜனதா கட்சி தான். பெரிய பெரிய பதவிகளை பெண்களை உட்கார வைத்து அழகு வைக்க பார்த்து அவர்கள் பெண்கள் இந்த நாட்டினுடைய பூமி மாதா, பாரத மாதா என்று உண்மையிலே சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் என்னவென்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை இன்றைக்கு மூவர்ண கொடியை ஏந்தி இன்னைக்கு நம்முடைய மாநில தலைவர் அருமை மகது நயினார் நாகேந்திரனுடைய வழிகாட்டுதலும் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வழிகாட்டுதலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழ்நாட்டிலே வீர நடை போட்டு வருவது என்றால் எதிர்காலத்திலே மிகப்பெரிய திட்டங்களை போட்டு நாம் மரியாதைக்கு மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திர தலைவர் அவர்கள் சிறப்பு மிக்க இந்த தமிழக பிஜேபியை தலை நிமிர்த்துவார் என்பதை இந்த கூட்டத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட தேசபக்த நெஞ்சங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை எந்த கிழமைனா மற்ற ஆள்லாம் எந்தெந்த லீவ் எடுத்துட்டு என்னென்ன செய்ய, ஆனால் தேசபக்த நெஞ்சங்கள் இருக்கக்கூடிய இந்த பெரும் இயக்கமானது இந்த ராணுவ வீரர்களுக்கு தன்னுடைய மரியாதையை செலுத்துவதற்காக காலையில 8 மணி 8:30 நின்றிருந்த இந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நம் இயக்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சிலிருந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
அடுத்து நமது RK நகர் சட்டமன்றத்தின் மூத்த நிர்வாகியும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமாகிய அண்ணன் கதிர்வேலன் அவர்கள் சிறு உரையாற்றுவார்.
சிறப்புமிக்க பாரதிய ஜனதா கட்சி RK நகர் தொகுதியினுடைய செயல் வீரர்கள் அடங்கிய இந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கின்ற மண்டல தலைவர் அவர்களே, சிறப்புமிக்க இந்த ஊர்வலத்தை துவக்கி சிறப்புரையாற்ற இருக்கும் ஆற்றல்மிகு செயல் வீரர் முன்னாள் தலைவர் அருமை நண்பர் கிருஷ்ணகுமார் அவர்களே, ஏனைய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எல்லோரும் பார்த்திருப்போம், தொலைக்காட்சி வந்த பிறகு நாட்டில் என்னென்ன அநியாயங்கள் நடக்கிறது, என்ன நல்லது நடக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். பாகிஸ்தானில் அனுப்பப்பட்ட தீவிரவாதிகள் மதம் பிரித்து நமது அப்பாவி பொதுமக்களை சுட்டதன் விளைவாக நாம் எத்தனை இன்னல்களுக்கு பாகிஸ்தான் ஆளாயிருக்கு என்பதை கூட நாம் கண்கூடாக தெரியும். எனவே பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் வரை இந்த மக்களை காப்பாற்றுவதிலே, இந்த பொதுமக்களை காப்பாற்றுவதிலே கண்ணு கருத்துமாக இருக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம் தவிர வேறு எதுவும் இல்லை. இந்த மக்களை காப்பாற்றுவதற்காக ராணுவத்தை கொண்டு பாகிஸ்தானை அனைத்து பகுதியும் அழிக்கவில்லை. அங்குள்ள தீவிரவாதிகளை மட்டும் அழித்த பெருமை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை சேரும். எனவே தீவிரவாதிகள் அவர்கள் கொட்டம் அடங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். மீறினால் தக்க பதிலடி கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம் என மாண்புமிகு பிரதமர் அவர்கள் உள்துறை அமைச்சரும் கூறியிருக்கிறார்கள். எனவே மக்கள் அவர்களுடைய வேலைகளை அன்றாடம் கவனித்துக் கொள்ள நல்லபடியாக நாடு வளமுட வாழ்த்தி இந்த சிறப்பான வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் முன்னாள் தலைவர் அருமை அண்ணன், வடசென்னை கிழக்கு மாவட்டத்தில் அனைவராலும் அன்பால் அண்ணன் என்று அழைக்கக்கூடிய பெருமைமிகு அண்ணன் திரு கிருஷ்ணகுமார் அவர்கள் திருவுரையாற்றுவார்கள்.
வந்தே மாதரம்.
இன்றைக்கு நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரிலே கடந்த மாதம் 22ஆம் தேதி இந்த விடுமுறை நாளிலே தன்னுடைய குடும்பத்தோடு சுற்றுப்பயணம் சென்று வரலாம் என்று போயிருக்கக்கூடிய 26 குடும்பங்களை, 26 குடும்ப தலைவிகளை விதவைகளாக ஆக்கிய பயங்கரவாதிகளை அழித்தொழித்த நாளினுடைய வெற்றி கொண்டாட்டம். இந்த வெற்றி கொண்டாட்டமானது நாடு முழுக்க இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று RK நகர் பகுதியிலே இருக்கக்கூடிய 3 மண்டல தலைவர்கள் திரு உத்தரச்செல்வன், திரு புகழேந்தி, திரு துரை கணேஷ் அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் இந்த கொடி ஏந்தி இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே எங்கள் முன்னால் பேசியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மூத்த நிர்வாகி கணேசன்ஜி அவர்களே, முன்னால் பேசியிருக்கக்கூடிய மாநில பொதுக்குழு உறுப்பினர் கதிர்வேல் மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் முதற்கண்ணினுடைய வணக்கத்தை சொல்லி, 22ஆம் தேதி 26 குடும்பங்களிலே ஒரு குடும்பம் 4 நாட்களுக்கு முன்னால் திருமணம் நடைபெற்று அங்கே தேனிலவிற்காக சென்றிருக்கிறார்கள். கர்நாடகத்தை சார்ந்த விமானப்படையிலே பணி செய்து கொண்டிருக்கிற அவருடைய மனைவியும் உடன் சென்றிருக்கிறார். அவரை அந்த இடத்திலே தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்று ஹிந்து என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீ இந்துவா என்று கேட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த இடத்திலே அவருடைய மனைவி என்னை மாத்திரம் எதற்கு வைத்து விடுவீர்கள், என்னையை கொன்று விடுங்கள் என்று சொல்லுகிற போது நீ மோடியிடம் போய் சொல் என்று சொல்லி சென்றிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆணவம்! அந்த குடும்பம் என்ன செய்தது? அங்கே இருக்கக்கூடிய இந்த திருநாட்டிலே வசிக்கக்கூடிய யாரையாவது நம்முடைய ராணுவம் தொட்டிருக்கிறதா? இங்க இருக்கக்கூடிய மக்கள் பாகிஸ்தானிலிருந்து வந்து வசிக்கக்கூடிய யாரையாவது எதிரிகளாக நினைத்திருக்கிறார்களா? இந்த 26 குடும்பம் மட்டும் என்ன செய்தது? சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுல ஒருவர் இருந்தவர் கேரளத்தை சேர்ந்தவர். அவர் சொல்கிறார், என்னுடைய மரணம் உறுதியாகிவிட்டது, என்னுடைய உடம்பை அடக்கம் செய்கிற போது அந்த இடத்திலே சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி என்கின்ற RSS உடைய கானத்தை பாட வேண்டும் என்று சொல்லி சென்றிருக்கிறார். அந்த கானம் அங்க பாடப்பட்டது. எவ்வளவு தேசத்தின் மீது பற்று கொண்டவர்களை எல்லாம் குறிவைத்து அவர்கள் தாக்கியிருக்கிறார். கோழைத்தனம். முடிந்தால் ஆண்மை தன்னை உடைய எங்களுடைய ராணுவத்தோடு போரிட்டு நீ ஜெயிச்சிருக்க வேண்டும். கோழைத்தனமாக அங்கே சுற்றுலாவுக்கு வந்திருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவர்களை எல்லாம் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். கடந்த காலத்திலே வெறும் துப்பாக்கி சூடு மட்டும் நடந்து கொண்டிருக்கிற காஷ்மீரத்திலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் நடக்கிற அளவுக்கு மாறி இருக்கிறது. ஏறத்தாழ 40 சுற்றுலா தலங்கள் இருக்கிறதுங்க. எல்லா சுற்றுலா தலங்களிலுமே வளர்ச்சி. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் வருமானத்தின் வாயிலாக. அந்த நிம்மதியை கெடுக்க வேண்டும். அந்த காஷ்மீரானது என்றுமே நிம்மதியாக இருக்கக்கூடாது, இந்தியாவில் சேர்ந்து இருக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இந்த பயங்கரவாதிகள் திட்டமிட்டு செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணி நம்முடைய பாரத பிரதமர் நமக்கெல்லாம் எப்படி வேதனை, இங்க கூட தமிழ்நாட்டுல சில பேர் அதெல்லாம் வந்த உடனே மானம் வெட்கம் மானம் சூடு சொன்ன எதுவுமே இல்லாமல் மலம் தின்கிற ஜாதி சுந்தரவல்லி போன்றவர்கள் எல்லாம் அங்கு ராணுவம் என்ன புடுங்கி கொண்டிருக்கிறது என்று கேட்டிருக்கிறாங்க. செருப்பால கூட அடிக்கக்கூடாது, வேற ஏதாவது அதுக்குன்னு இருந்தாதான் அடிக்கணும். எவ்வளவு பெரிய ஜென்மம் நம்ம நாடு. இங்க எங்கிருந்து பிரிவினை வந்தது? இங்க வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் எல்லாமே பாரதத்துடைய பாரத தாயின் வயிற்றிலே பிறந்த மக்கள் என்று நாம நினைக்கிறோம். இங்க உட்கார்ந்துட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி சாப்பிடுறது இங்க இருக்கக்கூடிய சோறு, வாழறது இங்க இருக்கக்கூடிய மண், வாங்குறது இங்க இருக்கக்கூடிய காற்று, ஆனா பேசுவது பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா. எவ்வளவு கேவலமான ஜாதிகள் ஜென்மங்கள் என்று சிந்தித்து பாருங்கள் பெரியவர்களே. அந்த இடத்துல கூட நம்முடைய பாரத பிரதமர் ஒவ்வொரு அங்க இறந்த ஒவ்வொரு ஆண் மகனுடைய மனைவிமார்கள், தன்னுடைய சகோதரி, நான் எப்பவுமே சகோதரிக்கு தான் பாசம் அதிகமா இருக்கும். தன்னுடைய தாய் இறந்தாலும் கூட தகப்பன் இறந்தாலும் கூட யாருக்குமே அவ்வளவு பெரிய விஷயமா இருக்காது. தன்னுடைய சகோதரி விதவையாக்கப்பட்டிருக்கிறார் என்பதை மனசுக்குள்ள புழுங்கி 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 16வது நாள் 11வது 16வது நாள் என்னைக்குமே சொல்லுவாங்க, அந்த காரியெல்லாம் செய்வாங்க. அதை குறி வைத்து, அது மட்டுமல்ல, நம்முடைய பாரத எவ்வளவு தெரியும், நம்முடைய முப்படைகள் மீது நம்பிக்கை வைத்து நீங்க என்ன வேணா திட்டமிடுங்கள், ஆனால் அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான், அப்ப கூட நம்ம மனிதாபிமானம் பாருங்க. பாகிஸ்தான்ல எந்த ஒரு விஷயம் தெரியாம அப்பாவி மக்கள் கொல்லப்படக்கூடாது, அப்பாவி மக்கள் கொல்லப்படக்கூடாது, ஆனால் பயங்கரவாதிகள் அவர்கள் அழிந்து விட வேண்டும் என்று இதற்காக என்ன வேணா செய்யுங்க என்று பாரத பிரதமருடைய உத்தரவின் பேரிலே, அதுவும் தெளிவா எங்களுடைய சகோதரியை தானே கொண்டீர்கள், அந்த சகோதரியை உடற்புறவா சகோதரியான சோபியா குரேஷி மற்றும் வியோமா சிங் அவர்கள் ரெண்டு பேரையுமே வச்சு அந்த அத்தனை 9 இடங்களில் பயங்கரவாதிகளை தூள் தூளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சோபியா குரேஷி ஒரு முஸ்லிம் பெண்மணி.
இங்க இருக்கக்கூடிய சில முஸ்லிம்கள், எல்லாருமே சொல்ல முடியாது, இஸ்லாமியர்கள் அனைவரையும், இங்க உட்கார்ந்துட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற சில ஜென்மங்கள் இருக்கலாம். ஆனா அந்த பெண்மணி பேசுகிற போது சொல்லுகிறார், நான் பிறப்பால் ஒரு முஸ்லீம், ஆனால் பாகிஸ்தான் என்னுடைய நாடு கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் முஸ்லீம்களாக இருந்தாலும் என்னுடைய கையினாலே அவர்கள் அனைவருமே சாகடிப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் பாரத தாயின் மகளா? இங்கிருந்து சுந்தரவல்லி போன்ற கேடுகட்ட நாய்கள் இந்த பாரத தாயினுடைய மகளா என்பதை சிந்தித்து பார்க்கணும். எவ்வளவு பெரிய குடிமை! அற்புதமா நிறைய பேர் சொல்றாங்க, என்ன மோடி விட்டுட்டாரு, பயந்துட்டாரா பாகிஸ்தானுக்கு அப்படின்னு. அப்படி கிடையாது. இன்றைக்கு 9 இடங்கள் நாம என்ன நினைச்சோமோ அதை சாதித்திருக்கிறார் பாரத பிரதமர் அவர்கள். அது மட்டுமல்ல, 1999 கார்கில் யுத்தத்திலே வாஜ்பாய் அவர்கள் சொன்னார், அவர் அதே மாதிரிதான் கார்கில் யுத்தத்திலே யார் அடிக்கிறோமோ அவங்கள மட்டும் அடிச்சாரு. அடிச்சாங்க. இந்த பத்திரிகையாளர் கேட்கிற போது சொன்னாரு, நாங்க யார் அடிக்கிறோமோ அடிச்சிருக்கோம், மீறி பாகிஸ்தான் எங்கள் மீது படையெடுத்து வரும், நாங்கள் தைரியசாலிகள் என்று சொன்னால் அரை மணி நேரத்திலே உலக வரைபடத்திலே பாகிஸ்தான் இல்லாமல் செய்யக்கூடிய திறமை எங்களுடைய ராணுவத்திற்கு இருக்கிறது. அதேதான் இன்னைக்கு அவர் சொல்றாரு, ராணுவம் பயப்படல, அவங்கதான் நாங்க அடிச்சிட்டோம், ஏதாவது ஒண்ணு சொல்லணும் திருப்பி அடிச்சோம்னு சொல்றதுக்காக பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பாலக்கோடு விமான நிலையத்தை அடிச்சிட்டோம்னு சொல்றான். மறுநாள் நம்முடைய பாரத பிரதமர் அதே விமான நிலையத்துல விமானப்படை தலைவர்கள் எல்லாம் ஒன்னா சந்திக்கிறார். பாடுறா பாலக்கோடு விமான நிலையத்தை அடிச்சேன்னு சொன்னீங்க பாருங்கிறார். வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. அதனால இன்னைக்கு இந்த சிறப்பு வகை நிகழ்ச்சி எதுக்குன்னு சொன்னா, பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் முதல்ல ஒரு தேசப்பற்று வேண்டும். இது போல நிலைமை இந்த இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் நடைபெறக்கூடாது. நாமெல்லாம் நிம்மதியாக வீட்டுல தினந்தோறும் உறங்குகிறோம், 8 மணி நேரம் 10 மணி நேரம் உறங்குறோம்னு சொன்னா நம்மை எல்லாம் பாதுகாப்பதற்காக அங்க எந்த நேரம் 24 மணி நேரமும் கண்ணை மேய்த்து காத்து கொண்டிருக்கிற அந்த ராணுவ வீரர்களுக்கு வணக்கத்தை செலுத்துகிற நேரத்துக்காக தான் நாமெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? அங்க போனாலும் சம்பளம் தான் கிடைக்கும். இங்க கவர்மெண்ட்ல வேலை செஞ்சாலும் சம்பளம் கிடைக்கும். காவல்துறையில போலாமே, இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் வேலை செய்யலாமே. இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வேலையில செய்யறவங்க பொண்டாட்டி குழந்தையோட நிம்மதியா வாழறாங்க. அவங்க அங்க போனாங்கன்னா என்ன நிலைமையே தெரியாது, திரும்பி வருவோமானே தெரியாது. அந்த நிலையில இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை கொச்சையாக பேசக்கூடிய தகுதி இந்த தமிழகத்துல மட்டும் இல்ல, இந்திய தேசத்துல யாருக்குமே இல்லை.
அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுப்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சி. அதன் வகையிலே இன்றைய தினம் நம்முடைய பாரத பிரதமர், அதோடு கூட ராணுவம் எல்லோருமே இணைந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பாடத்தை சொல்லியிருக்கிறோம். மீண்டும் ஒரு துளி ரத்தம் இந்த தேசத்திலே விழும் என்று சொன்னால் பாகிஸ்தான் என்கின்ற நாடு உண்மையிலே வரைபடத்தில் இருக்காத அளவுக்கு செய்யக்கூடிய கடமை நம்முடைய பாரத பிரதமருக்கு அது நடக்கவும் செய்யும். ஆகையினால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேச பக்தர்கள் அனைவருமே நாம் அந்த இடத்துல போய் நின்று போரிடல, நம்ம உயிர் நல்லா இருக்கு, ஆனால் நமக்காக போரிடக்கூடிய ராணுவ வீரர்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஒரு நிமிடம் உங்களுடைய இறைவனை பிரார்த்தியுங்கள் என்பதற்காக தான் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். அதனால இந்த இடத்திலே சிறப்பு மிக்க இந்த கூட்டம் ஏற்பாடு செய்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அந்த 26 பேர் இருந்திருக்காங்க, ஒரே ஒரு கோஷத்தோட அவங்களுக்கு ஒரு வீர வணக்கம், வெற்றி செய்திருக்கிற ராணுவத்துக்கு ஒரு கோஷத்தோடு இந்த நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய தேசிய திருநாட்டில்,
இந்திய தேசிய திருநாட்டில்,
இந்திய தேசிய திருநாட்டில்
இந்திய தேசிய திருநாட்டில்
இன்னியர் நீத்த தலைவர்களுக்கு,
இந்திய நீத்த தலைவர்களுக்கு,
இன்னியர் நீத்த பாமரர்களுக்கு
இந்திய நீத்த பாமரர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம்,
வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம்.
வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம்.
பயங்கரவாதிகள் அழித்தொழித்த,
பயங்கரவாதிகளை அழித்தொழித்த,
பயங்கரவாதிகள் அழித்தொழித்த
பயங்கரவாதிகளை அழித்தொழித்த
இந்திய தேசிய ராணுவத்திற்கு,
இந்திய தேசிய ராணுவத்திற்கு,
இந்திய தேசிய ராணுவத்திற்கு
இந்திய தேசிய ராணுவத்திற்கு
வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம்,
வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம்.
Jai Hind.